வணக்கம் அன்பு சொந்தங்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நமது அன்பு சகோதர விவசாய சகோதரர்களுக்கு தான் இந்த செய்தி. இந்த ட்ரோன் மூலம் வந்து களைக்கொல்லி மற்றும் மருந்து தெளிக்கிறத வந்து நமது டெல்டா மாவட்டமான தம்பிக்கோட்டையில் பார்த்தேன். இந்த பார்த்தத்தோடு இந்த பதிவு உங்களுக்கு பதிவிடுறேன். ரொம்ப இது வந்து இவங்கள்ட்ட வந்து சொல்லும்போது அளவான மருந்து தான் தேவைப்படுது. குறுகிய நேரத்தில் வந்து மருந்து தெளிப்பான் வந்து ஈஸியாக தெளிச்சிடுறாங்க. இப்போ வந்து ஆள் வச்சு பிரேயரை காலங்காலமாக அப்படி தான் அடிச்சிட்ருக்கோம். அடிக்கும்போது நிறையா மருந்துகள் தேவைப்படும். இப்போ நவீனம் வரும்போது நிறையா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் நவீனத்தை. அந்த முறையில் பார்த்திங்கன்னா இந்த ட்ரோன் மூலம் வந்து களைக்கொல்லி மற்றும் இதர மருந்து பொருட்கள் தெளிக்க வந்து ட்ரோன் மூலம் தெளிக்கிறாங்க. நான் மொத மொத தம்பிக்கோட்டையில் தான் இதை பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் ட்ரோன் மூலம். நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். நேராக நான் பார்த்தது வந்து தம்பிக்கோட்டை பகுதியில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி இந்த ட்ரோன் மூலம் மருந்து தெளிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் கேட்டேன், விவசாயிகளுக்காக சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க கான்டாக்ட் நம்பர் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்களும் தேவைப்பட்டால் அவங்கள கால் பண்ணி உங்கள் விவசாயத்தை நவீனமாக எளிதாக உங்கள் வேலையை வந்து 5 நாள் நடக்க வேண்டியதை ஒரே நாளில் முடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஐயோ நண்பா, இந்த பயிர்களில் மருந்து தெளிப்பது நாளுக்கு நாள் கஷ்டமாகிறது. ஆள் கிடைக்கவே கிடைக்கவில்லை. கையால் செய்ய முழு நாள் ஆகிவிடுகிறது.
நண்பா, இவ்வளோ ஏன் கவலைப்படுற? நீ ட்ரோன் ஸ்ப்ரே சேவையை முயற்சி பண்ணியிருக்கியா?
ட்ரோனாலா? அது எப்படி மருந்து தெளிக்கும்?
ரொம்ப சுலபம். ட்ரோன் மூலம் வெறும் 5 நிமிடங்களில் ஒரு ஏக்கர் வயலில் மருந்து சமமாக தெளிக்க முடியும். ஆள் பற்றிய கவலை இல்லை, நேரம் வீணாகாது. முக்கியமான விஷயம் என்னவென்றால் பயிர் எதுவும் கெடாது.
அட, இது அற்புதம்! எந்த எந்த இடங்களில் சேவை தருகிறீர்கள்?
நாங்க மதுக்கூர், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, வடசேரி, பெருகாவாழ்ந்தான், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் மற்றும் அருகிலுள்ள எல்லா பகுதிகளிலும் மூலம் மருந்து தெளிக்கும் வசதி கொடுக்கிறோம்.
இப்போ நான் ட்ரோன் மூலம்தான் மருந்து தெளிப்பேன். சீக்கிரம் நம்பரை சொல்.
இந்த எண்ணுக்கு அழைப்பு விடுங்க: 6380444919. நாங்க உடனே வந்து உங்க வயலை ப்ரொஃபஷனல் முறையில தெளித்து தருவோம்.
ட்ரோன் டெக்னாலஜி, பயிர் பாதுகாப்பு, நேரமும் உழைப்பும் மிச்சம். இப்போதே புக் செய்து ஸ்மார்ட் விவசாயத்தை தொடங்குங்கள்.